அஸ்வினிமா வா ஏ வா சிறப்பாக நமது சமூகத்திலே மேகும் கருக்கு இது

என்ன தடையும் நடக்கிறேன் വച്ചിടുത്തേ മാ ഒളക്കാത്ത കിച്ചിളി സമ്പാദത്തി போ எதற்காக மிகப்பெரிய வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் நீங்கள் சிரிப்பதற்காக பரசுருமான <Thank> check

நீங்க ரொம்ப முயற்சி செஞ்சா கண்டிப்பா திரையுலகம் நீங்க பார்த்த வாய்ப்பு கிடைக்கும் நீங்க இன்னும் மேலும் மேலும் வளர அந்த கலைவாக பேட்டி கொள்கிறோம் ஒரு சிலர் வந்து கண்டிப்பா திருநங்கைகளும் ஒரு மாதிரியா கேவலமா பார்ப்பாங்க கண்டிப்பா அவங்களும் நம்மளோட பிறந்தவங்க தான் அவங்களும் ஒரு உயிரினம் தான் கண்டிப்பா அவங்களுக்கு ஆதரவு கொடுங்க ஒத்துழைப்பு கொடுங்க இப்படி பல சிறப்பான பாடிய அஸ்வினி پھر مهلوڙا آڳي ليو آڻي ڏي پٽ لوٽي